உலக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கோவை நவ இந்தியா பகுதியில் இன்று கல்லூரி மாணவிகள் தலைமையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் அவசியம் மற்றும் முக்கியத்துவம் குறித்த செய்திகளை பொதுமக்களிடம் எடுத்துரைத்தனர். பேரணியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பெண்கள் கல்லூரி மாணவிகள், நிர்மலா கல்லூரி மாணவிகள், தனியார் தொண்டு அமைப்புகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பங்கேற்றனர். பேரணி கோவை நவ இந்தியா பகுதியில் தொடங்கி அதே சாலை வழியாக நடைபெற்றது. பங்கேற்பாளர்கள் பதாகைகள் மற்றும் பேனர்களை ஏந்தியவாறு நடந்து சென்றனர். இவற்றில் பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைத்தல், மரம் நடுதலின் முக்கியத்துவம், நீர் சேமிப்பின் அவசியம், காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்துதல் மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்கள் இடம்பெற்றிருந்தன. பேரணியில் பங்கேற்ற ஸ்ரீ ராமகிருஷ்ணா பெண்கள் கல்லூரி மாணவி பிரியா கூறுகையில், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது நம் ஒவ்வொருவரின் பொறுப்பும் கூட. இந்த பேரணி மூலம் பொதுமக்களிடம் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த முயற்சிக்கிறோம் என்றார். நிர்மலா கல்லூரியின் சுற்றுச்சூழல் கழக தலைவி சௌந்தர்யா, நமது அன்றாட வாழ்க்கையில் சிறு சிறு மாற்றங்களை செய்வதன் மூலம் சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும். உதாரணமாக, ஒருமுறை பயன்படுத்தி தூக்கி எறியும் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்ப்பது, மின்சாரம் மற்றும் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவது போன்றவை என்று குறிப்பிட்டார். பேரணியில் பங்கேற்ற சமூக ஆர்வலர் ராஜேஷ், இளைய தலைமுறையினர் இவ்வாறு முன்வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது மகிழ்ச்சி அளிக்கிறது. இதுபோன்ற முயற்சிகள் தொடர வேண்டும் என்று பாராட்டினார். பொதுமக்களும் இந்த பேரணிக்கு ஆதரவாக செயல்பட்டனர். பலர் பேரணியாளர்களிடம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த தகவல்களை கேட்டறிந்தனர். சிலர் தாங்களும் இணைந்து கொண்டு சிறிது தூரம் நடந்தனர். பேரணியின் முடிவில் பங்கேற்பாளர்கள் ஒரு சிறிய கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அங்கு சுற்றுச்சூழல் நிபுணர்கள் சிலர் உரையாற்றி அன்றாட வாழ்க்கையில் சுற்றுச்சூழலை பாதுகாக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விளக்கினார்கள். இந்த பேரணி கோவை நகரில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் வெற்றி பெற்றுள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் கருதுகின்றனர். இதுபோன்ற முயற்சிகள் தொடர்ந்து நடைபெறும் என்றும் இதன் மூலம் நகரின் சுற்றுச்சூழல் நிலையில் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படும் என்றும் அவர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.